Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான முட்டை குருமா. இது டிஃபனுக்கு செய்யக்கூடிய ஐட்டமில் இல்லாமல் சாப்பாடுக்கும் நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு குருமா செஞ்சுட்டு அதையே டிஃபனுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஆல்டர்னேட்டு குருமா தான். அது எப்படின்றத வாங்க பார்க்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமான குருமா தான். இதில் முட்டை ரெண்டு எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக உடச்சி ஊற்றிட்டு நம்ம முட்டை குருமா மாதிரி செய்யறதுக்காக வெஜிடபிளும் கலந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு பத்து பீன்ஸ் அளவு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி, அப்புறம் ஒரு ரெண்டு கேரட்டு அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தாளிப்புக்கு சோம்பு, தாளிப்பு வடகம், அதுக்கப்புறம் பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு வந்து தோல் எடுத்து இடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு நல்லா ஒரு பாதி தேங்காய், சின்ன தேங்காய் வந்தால் பாதி, பெரிய தேங்காய் வந்தால் ஒரு கால்வாசி தேங்காய் இருந்தால் போதும். அது வந்து சின்ன சின்ன துண்டாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு உடச்சக்கடலை, ஒரு பத்து முந்திரி, கசகசா, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம இதில் அரைச்சிக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால தான் பூண்டு வந்து இடித்து சேர்க்குறோம். அதே மாதிரி கரம் மசாலா வந்து நம்ம சாதத்துக்கு சேர்க்க மாட்டோம். இப்போ சாப்பாடுக்கு தான் நான் செய்கிறேன் சாதத்துக்கு. இப்போது இது வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் மிச்சம் இருக்கும்ல குருமா, அதில் லைட்டாக கரம் மசாலா போட்டு ஒரு சூடு பண்ணிவிட்டு டிஃபனுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். டூ இன் ஒன் குருமாவா. அது எப்படின்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயில் இந்த பூண்டு, இடித்த பூண்டையும் அதுக்கப்புறம் சோம்பு, தாளிப்பு வடகம். இது சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அந்த பட்டளம் ஃப்ளே ஃப்ளேவர் இல்லாமல் இருந்தால் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் வந்து டிஃபனுக்கு வந்து லைட்டாக கரம் மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறதுக்கு. Two in one alternate kurma இது. இது பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் அந்த ரொம்ப வதக்கணும்னு இல்லை, கொஞ்சம் அந்த கண்ணாடி பதம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம காயெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி, அதுக்கப்புறம் கேரட், பீன்ஸு, பச்சை பட்டாணி இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டே இருக்கு. அந்த வதங்கிட்டே இருக்க நேரத்தில் இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். ஸ்லோவில் வச்சு வதங்கிட்டே இருக்கிறதுக்குள்ள நம்ம வந்து அந்த தேங்காய் வந்து அரைச்சி கொண்டு வந்துடலாம். அதுக்கு அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கும் போது காய் நல்லா வதங்கும். அதுக்காக நம்ம வந்து இப்போ முதல்ல வந்து இது சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஸ்லோவில் வச்சிடலாம்.
அதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது வதங்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே இதை அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ இதை அரைச்சதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம், அதாவது குக்கரில் சேர்த்துக்கலாம். அது மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மல் வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணால் தனி மிளகாத்தூள் வேணுன்னா கொஞ்சோண்டு தனியாத்தூளும் சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு, ஏன்னா மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், காரம் வந்து உங்களுக்கு கூட குறைய பார்த்து சேர்த்துக்குங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது உங்களுக்கு திக்காக வேணும்னா இது உடச்சக்கல்ல போட்டதுனால விசில் வச்சு இறக்கும்போது இன்னும் கொஞ்சம் திக்கு வரும். அதுக்காக இன்னும் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து முட்டையை உடச்சி ஊற்றிட்டு விசில் வச்சிடலாம். இப்போ இதுக்கேற்ற அளவு தண்ணி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து முட்டையை வந்து நம்ம உடச்சி சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு முட்டையை உடச்சி இதில் ஊற்றிடலாம். நீங்கள் அவிச்சு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இப்படி உடச்சி ஊற்றும் போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் அதே மாதிரியே செஞ்சுக்கிறேன். உடச்சி ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ முட்டை உடச்சி சேர்த்தாச்சு. அதை அப்படியே வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படியே விட்டுட்டு குக்கரை மூடிடணும். இல்லைன்னா வந்து அந்த முட்டை வந்து கரைஞ்சிரும். அதுக்காக அப்படியே வச்சிங்கன்னா முழுசாக நம்ம விசில் வச்சு இறக்கும்போது முழுசாக கிடைக்கும். ஒரு மூணு விசில்லேருந்து நாலு விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ மூணு நாலு விசில் வந்தோடனே எடுத்து பார்த்தா எடுத்தாச்சு. விசில் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். அதை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படியே விட்டதுனால முழுசாக முட்டை வந்து ரெண்டு முட்டை அப்படியே இருக்குது. இது மிச்சம் இருக்கிறத நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு நம்ம சூப்பராக வந்து சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த முட்டையோட மிச்சம் இருக்க குருமா வந்து நைட்டுக்கு சப்பாத்திக்கோ தோசைக்கோ இட்லிக்கோ நீங்கள் டிஃபனுக்கு எது வேணால் செஞ்சுக்கலாம். லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா மட்டும் போட்டு சூடு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா two in one kurma ready ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.